அனைவருக்கும் வணக்கம். சென்னை பூந்தமல்லி பக்கத்தில் கரையான்சாவடியை சேர்ந்தவங்க தான் மீனாட்சி. இவங்க வந்து கிருஷ்ணகிரியில் இருக்கிற சரவணன் அப்படிங்கிறவரை வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுற காரணத்தினால வந்து ரெண்டு வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எதிர்ப்பு இருந்திருக்கு. அதே மாதிரி ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணி கிருஷ்ணகிரியில் தான் இருந்திருக்காங்க. இந்த பொண்ணு அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொண்ணும் அந்த ஹஸ்பண்டும் அடிக்கடி சண்டை போட்ட காரணத்தினால மீனாட்சிங்கிறவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இவங்க அளவுக்கு அதிகமாக வந்து சண்டை போட்டு வர்ற காரணத்தினால இந்த மீனாட்சியுடைய அம்மாவுமே வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி சரியாக பேசலை. மீனாட்சிக்கு ஒரு பையன் ஜெயகாந்தன் அப்படின்னு ஒரு பையனும் இருக்கான். ஸோ இந்த மாதிரி அங்கே ஹஸ்பண்டும் அடித்து உதைக்கிறாரு, இங்கே அம்மாவும் பேச மாட்டாங்களேன்னு மன உளைச்சலில் இருந்த மீனாட்சி வந்து தன் பையனை கொன்னுட்டு நம்மளும் செத்துருவோம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. பையனை அந்த இரும்பு அந்த ஸ்க்ரூ டிரைவரில் அடித்து தலகாணியை வச்சு அமுக்கியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொலை பண்ணிவிட்டு ஒரு பெட்ரோல் ஊற்றி எரித்து அந்த பையனை வந்து பார்த்திங்கன்னா பாதி தான் எரிஞ்சிருக்கான். அந்த பையனை செப்டி டேங்கில் போட்டு வந்து பார்த்திங்கன்னா கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தன்னைத்தானே வந்துட்டு என்ன சூசைட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பயத்தினால் நம்ம செத்துருமேங்கிற பயத்தினால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மட்டும் சாகாமல் இருந்துடுறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாட்ட சொல்லி அழுகுறாங்க, இந்த மாதிரி நம்ம பையனை வந்து நான் வந்து கொன்னுட்டேம்மா, என்ன பண்ணேன்னு தெரியலை, நானும் சாகணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் சாக முடியலன்னு சொன்னோடனே இந்த மீனாட்சியுடைய அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. போலீஸ் வந்து விசாரிக்கும் போது வந்து இந்த மாதிரி செப்டி டேங்கில் நான் போட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே செப்டி டேங்க் ஓப்பன் பண்ணி அந்த பையனோட உடலை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரேத பரிசோதனை அனுப்பிட்டு இந்த பொண்ணுக்கு வந்து உடனே வந்து இந்த பொண்ணு ஒத்துக்கிட்ட காரணத்தினால உடனே வந்து இந்த பொண்ணுக்கு ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க. ஆயுள் தண்டனையும் 1000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனும் வந்து போட்டிருக்காங்க. எவ்வளவோ கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. இருந்தாலும் வந்து தற்கொலை அப்படிங்கிறது யாருக்குமே தீர்வாகாது. தன்னுடைய பையனை கொலை பண்ணுற அளவுக்கு அந்த புத்தி வருது அப்படின்னா மன உளைச்சல் காரணமாக இருந்தாலும் அதையும் தாண்டி எப்படி பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உண்மையிலேயே ரொம்பவே வந்து இது கொடூரமான செயல். தயவு செஞ்சு உங்களுக்கு யாருக்காவது பார்க்குறவங்களுக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படுச்சுதுன்னா அந்த மாதிரி தற்கொலை கொலைங்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு போகாதீங்க. இன்றைக்கி நாள் நமக்கு அப்படி இருக்கும், நாளைக்கு கொஞ்சம் பெட்டராகும், அதுக்கப்புறம் நமக்கு முடிவெடுக்கிற நல்ல நாள் கிடைக்கும். அதிகபட்சம் ஒரு 5-6 நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவை நோக்கி நம்ம வந்து போயிடலாம், அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். ரொம்பவே கவனமாக இருங்க. அந்த செகண்டில் எடுக்கிற பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். தன் பையனையே தன் கையாலே வந்து பார்த்திங்கன்னா கொலை செய்ய.